நல்லா
அஜித் ஆக்டிங் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருக்கு.
படம் சூப்பரா இருந்தது.
நல்லா நல்லா.
ப்ரோ, ஒரே நிமிஷம். படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ரொம்ப சிம்பிள் கான்செப்ட். நல்லா இருந்துச்சு மேம்.
மியூசிக்ல எப்படி இருக்கு?
மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. புரியல, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
லேக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா?
கொஞ்சம் கதை புரிய வைக்கணுன்றதுக்காக செகண்ட் ஹாஃப் செம்மையா இருந்துச்சு. நோ லேக் இந்த.
வேற லெவல், ஃப்ரேம் பை ஃப்ரேம் கண்ணு பிளிங்க் பண்ணாம பார்க்கலாம் அந்த மாதிரி இருந்துச்சு. படம் ஆரம்பிச்சும் தெரியல, முடிஞ்சதும் தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு.
மியூசிக்ல எப்படி ப்ரோ?
Music mind blowing.
இந்த படத்தோட ஸ்டோரி என்ன?
ஸ்டோரி சொன்னாரு, நீங்க படம் பார்த்து காட்டுங்க.
அதுதான் bro. படம் எப்படி ப்ரோ?
நல்லா இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சது என்ன படம்?
ஆ, பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேக் ஆச்சு, பட் செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு.
இது நார்மல் அஜித் சார் மூவி மாதிரி ஹைலைட்டான மூவி மாதிரி இருந்துச்சு.
இல்ல இல்ல, கொஞ்சம் பிளெயினா தான் இருந்துச்சு.
சரி, மியூசிக்ல எப்படி ப்ரோ இருந்துச்சு?
மியூசிக் நல்லா தான் இருந்துச்சு. மிச்சப்படி
அஜித் த்ரிஷா மேமோட காம்பினேஷன் எப்படி இருக்கு?
காம்பினேஷன் நல்லா தான் இருந்துச்சு. அவங்க லவ் சீக்வன்ஸ்லாம் நல்லா தான் இருந்துச்சு.
மியூசிக்லாம் பிடிச்சிருந்தா?
ஆ, பிடிச்சது.
ஆனா வந்து இந்த படம் நார்மலா ஹைலைட்டான மாதிரி இருந்துச்சா இல்ல?
இல்ல, நார்மல் படம் மாதிரிலாம் இல்ல, கொஞ்சம் மொக்கையா தான் இருந்துச்சு. ஐ மீன் மிச்ச படத்துக்கெல்லாம் பெட்டர் படம் இவருது இருக்கு, அது கம்பேரிட்டிவ் அவ்வளோ ஒன்றும் பெட்டரா இல்ல, பரவாயில்ல. சரி, ஓகே.
Thank
படம் எப்படி இருந்துச்சு?
தலைவா படம் ரொம்ப நல்லா இருக்கு.
படத்துல லேக் இருக்கா? படத்துல லேக் இருக்கா?
படத்துல லேக்னு சொல்ல முடியாது ப்ரோ, அதுக்கு பேரு. நம்ம மலையாள படங்கள் பார்த்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் சூக்ஷ்ம தரிசினி படம் பாத்தீங்களா? உங்களுக்கே அந்த படம் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. இப்ப தமிழ் சினிமால நிறைய படங்கள் வருது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போனதுக்கு அப்புறம் தான் செகண்ட் ஹாஃப்ல ஸ்டோரியே இருக்குது, நம்ம எல்லாருக்கும் தெரியுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவா போனா என்ன விஷயம், உங்களுக்கு என்ன பிரச்சனை எனக்கும் தெரியல. மலையாள சினிமால ஒரு படம் வருது, போகி வில்லான்னு ஒரு படம் வந்துச்சு, சூக்ஷ்ம தரிசினின்னு ஒரு படம் வந்துச்சு, ஐடென்டிட்டின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்துச்சு. இந்த மாதிரி படங்கள் நிறைய வரும்போது அந்த படங்களை நம்ம எல்லாரும் விரும்பி பாக்குறோம். நானும் விரும்பி பாக்குறேன். அந்த படத்துல முக்கியமா சூக்ஷ்ம தரிசினின்னு ஒரு படம் பசில் ஜோசப் பயங்கரமா பண்ணியிருக்காரு. பசில் ஜோசப் எப்படி நடிச்சிருக்காரோ தமிழ் சினிமால எஸ் ஜே சூர்யா மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட இன்னைக்கு நம்ம எல்லாரும் தூக்கி கொண்டாடுறோம். ஏன் இன்னைக்கு நம்ம தூக்கி கொண்டாடுறோம்? அப்பவுமே அவர் அந்த மாதிரி தான் நடிச்சாரு. பசில் ஜோசப் இப்ப எப்படி நடிக்கிறாரோ அந்த மாதிரி தான் அப்போ அவர் நடிச்சாரு. படத்துல லேக்லாம் எதுவுமே இல்ல ப்ரோ. படத்துக்கு தேவையான ஸ்டோரி, தேவையான ஸ்கிரீன் பிளேவா கொண்டு போயிருக்காங்க. அதுதான் படம். படம் லேக்லாம் இல்ல. ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு படத்தை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா ஒரு படத்தை பார்க்கணும்னா இந்த படத்தை வந்து பாருங்க. படம் நல்லா இல்ல, படம் இந்த இடத்துல ஸ்லோவா இருக்கு, இந்த இடத்துல பிளாட்டா இருக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க. படத்துக்கு அது தேவைதான். படம் அப்படி இருந்தாதான் அந்த படம் படமா இருக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் அணியோட மியூசிக் பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஒரு நம்ம எடுத்த உடனே ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டைட்டில் கார்டு ஒன்று வரும். அந்த டைட்டில் கார்டே அவர் வந்து படத்துல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்ற மாதிரி ஒரு பிஜிஎம் வந்து டைட்டில் கார்டுக்கே கொடுத்திருக்காரு. ஒன் மேன் பில்லரா படம் டைட்டில் கார்டுல இருந்து கிளைமேக்ஸ் முடியிற வரைக்கும் அனிருத் வந்து ஒரு பில்லரா இருக்காரு அந்த படத்துக்கு. கண்டிப்பா படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க, தியேட்டர்ல வந்து பாருங்க.
இந்த மங்காத்தா ஃபீல் பார்க்கலாம்.
பிரதர் மங்காத்தாலாம் இல்ல பிரதர், மங்காத்தா வேற பிரதர். ஏன் நீங்க ஒரு படத்தை வந்து மத்த படத்தோட கம்பேர் பண்ணி பாத்துட்டே இருக்கிறீங்க? எனக்கு அதுதான் புரியல. ஒரு படம் வந்தாலே இந்த படம் அந்த மாதிரி இருக்குமா இந்த மாதிரி இருக்குமான்னு கம்பேர் பண்ணி பாக்குறீங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம ஒரு புதுசா ஒரு படம் கொடுத்திருக்காருன்ற மாதிரி பாருங்க. மகிழோட ஸ்கிரீன் பிளே தான் இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நிறைய டேரக்டர்ஸ் இந்த படம் நம்ம தமிழ் சினிமா நிறைய டேரக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. நிறைய ஸ்டோரி புதுசு புதுசா வருது, புதுசு புதுசான விஷயங்கள் கொடுக்குறாங்க. எல்லாரும் கோட்டை விடுற ஒரு விஷயமா என்னன்னா ஸ்கிரீன் பிளே தான். ஆனா இந்த ஸ்கிரீன் பிளேவை இன்னைக்கு வரைக்கும் ஹோல்ட் பண்ணிட்டு அவங்களோட படங்கள்ல எல்லாத்துலயும் கொண்டு போற முக்கியமான நபரா இயக்குநர்கள்ல வந்து முக்கியமான நபரா இருக்கிறது மகிழ் மட்டும்தான். சுந்தர்சியா இருக்கட்டும் சரி, சுந்தர்சியும் ஸ்கிரீன் பிளேல பயங்கரமா ஒர்க் பண்ணுவாரு. மகிழ் இந்த படத்துல ஸ்கிரீன் பிளேக்கு பயங்கரமா ஒர்க் பண்ணிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அஜித் சாரோட ஸ்டோரியா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே இந்த படத்துல பயங்கரமா இருக்கு. படத்தை மிஸ் பண்ணிடுறாங்க, தியேட்டர்ல வந்து கண்டிப்பா பாருங்க. உங்க எல்லாருக்கும் படம் கண்டிப்பா பிடிக்கும். Thank you.
you.
Michael என்ன?
ஓவரால் எல்லாரும்
படம் ஆக்சுவலி நல்லா இருக்குது. ஒரு டீசென்டான ஃபிலிம். பயங்கரமா இருக்குன்னு சொல்ல முடியாது, பட் it's டீசென்டான குட் ஃபிலிம். ஃபிளாப் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை.
ஓவரால் படத்தை பத்தி
ஸோ அதுதான் அந்த ஒரு ரீமேக் ஃபிலிம் சொல்றாங்க, பட் அது ரீமேக்லாம் இல்ல, அந்த ஸ்டோரி லைன் மட்டும் தான் எடுத்திருக்காங்க. அண்ட் அது போக நம்ம தமிழ் ஆடியன்ஸ்க்கு ஏத்த மாதிரி அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம்ஸ், நம்ம அஜித் சாருக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஃபைட் சீன்ஸ் அதெல்லாம் வச்சு கொஞ்சம் நல்லாவே எடுத்துட்டு போயிருக்காங்க.
லவ் சீன்ஸ்
ஆக்சுவலி லவ் சீன்ஸ் தான் கொஞ்சம் நிறையவே பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அஜித் அண்ட் த்ரிஷா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆங்கிள் பார்க்க முடிஞ்சது. அஜித் சார் வந்து ஒரு ரொமான்ஸ் வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வேண்டியது ஒரு நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கு.
சாங்ஸ் பேக்ரவுண்ட்
சவதிகா நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அது ரொம்ப நல்லா வைப். அதுக்கு தான் பயங்கரமா டான்ஸ் ஆடிது. ஆக்சுவலி என்னடா பாட்டே இல்லைன்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஃபைட் சீனுக்கே நாங்க பத்திக்கிச்சு சாங்ல அனிருத் பிச்சுட்டாரு. ஸோ அதுல சொல்ல அனிருத் அவர் ரோல் பண்றாரு.
படத்துல நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க.
புரியல.
நிறைய ஆர்டிஸ்ட் நடிச்சிருக்காங்க கூட காமெடி அவங்க ஆர்டிஸ்ட் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்.
அவங்க பெர்ஃபார்ம், ஆமா, ஆரவ் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ரெஜினான்னு நினைக்கிறேன் அவங்க பேரு, அவங்க இது நல்லா இருந்துச்சு. அர்ஜுன் சார் சொல்லவே வேணாம், அவரது சூப்பரா இருந்துச்சு. ஸோ அஜித்தும் அர்ஜுன் சாரும் சேர்த்து பாக்குறது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த மங்காத்தா லெவலுக்கு இல்ல, பட் you know அதுக்கு நெக்ஸ்ட்னா இது சொல்லலாம் கண்டிப்பா.
படம் எல்லாரும் பார்க்கலாம் ஃபேமிலியோட.
கண்டிப்பா ஃபேமிலி ஆளுங்க தான். இந்த எஸ்பெஷலி இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ப்ராப்ளம், பிரிகிறது, டிவோர்ஸ், ஸோ இந்த மாதிரி இருக்கிறது பாத்தீங்கன்னா அது வந்து ஃபியூச்சர்ல பாத்தீங்கன்னா சேர்றதுக்கான ஒரு ஹோப் கொடுக்க வேண்டிய படம். மேபி இம்பாக்ட் பண்ணும். ஹஸ்பண்ட் அண்ட் ஃபேமிலியா வந்து பார்த்தாங்கன்னா இதாகும். ஒரு டீசென்டான ஃபிலிம்.
ரிங்கு போட்டு பர்ஃபார்ம் பண்றதெல்லாம் ரிங்கு போட்டு பர்ஃபார்ம்.
புரியல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு மேடம், சூப்பரா இருக்கு.
லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா படத்துல?
ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோ தான், பட் அது ஃபிளாஷ்பேக் அதெல்லாம் வரனால இதா இருந்தது. பட் செகண்ட் ஹாஃப் பயங்கரமா இருந்தது. Thank you.
மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் வேற பட்டை கிளப்பிட்டாங்க. அனிருத் எப்பவுமே பட்டை கிளப்பிட்டாரு. Thank you.
ஒரு நிமிஷம் சார்.
ஓ, படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
டைரக்டர் மாதிரி பேசுவாங்க அவங்க.
லாக் ஏதாவது ஃபீல் பண்ணீங்களா சார்?
இல்ல.
லாக் ஏதாவது படத்துல ஃபீல் பண்ணீங்களா?
இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நல்ல விறுவிறுன்னு போகுது படம். Thank you.
மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் வேற லெவலுங்க. முன்னாடியே தெரியும், அஜித் அந்த ரீமேட்சே போட்டாரு. வேற எதுவுமே தேவையில்லை எங்களுக்கு.
இந்த படத்துல பிடிச்ச சீன் என்ன?
ஓ, இன்டர்வல் நல்லா இருக்கு. இன்டர்வல் வேற லெவல்ல இருக்கு சீரியஸா. Thank you.
Thank you.
படம் டீசென்ட் அட்டம்ப்ட்னு சொல்லலாம். One time watchable ma'am. Like ரொம்ப இது content driven film. Already Hollywood remake தான் இந்த படம். பிரேக் டவுனோட ரீமேக் தான். அதனால ரொம்ப கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணி வர வேணாம். லைக் வந்து பார்த்தா லைக் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் அந்த மாதிரி.
Ajith Trisha ma'am combination படத்துல
அஜித் திரிஷா மேமோட காம்பினேஷன் வந்து எப்போதுமே பியூட்டிஃபுல்லாக தான் இருக்கும். இந்த படத்துலயும் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸ்க்ரீன் கெமிஸ்ட்ரிலாம் சூப்பராக இருந்துச்சு இந்த படத்துல.
மியூசிக்ல எப்படி சார்?
மியூசிக் அனிருத் பேக்ரவுண்டு சொல்லவே வேணாம், செம்மையா இருக்கு. தெரிக்குது, தேட்டரே தெரிக்குது. செம்ம பிஜிஎம் பின்னி பெடல் இருக்கு.
பிரேக் டவுன் படத்தோட காப்பி தான் சொல்றீங்க.
ஆமா, பிரேக் டவுனோட ரீமேக் தான் இது. அது லைக் அதை நேர்கொண்ட பார்வை மாதிரி ட்ரை பண்ணிருக்காங்க. டீசென்ட் அட்டம் தான், அதே மாதிரி வந்திருக்கு.
ஓகே. இந்த படத்துல உங்களுக்கு ஏதாவது லேக் ஏதாவது ஃபீல் ஆச்சா?
லேக் வந்து செகண்ட் ஹாஃப்ல லைக் ஒரு 10 to 15 minutes trim பண்ணிருக்கலாம் மேம். ஏன்னா யூஸ்வல் ப்ரிடிக்டபிள் ஸ்டோரி மாதிரி தான் இருக்கு. லைக் சிம்பிள் ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரி. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல ஒரு 10 to 15 minutes trim பண்ணியிருந்தா படம் நல்லா இருக்கும்.
ஓகே, எவ்வளவு ப்ரோ ரேட்டிங் தருவீங்க படத்துக்கு?
5க்கா 10க்கா மேம்?
உங்க இஷ்டம்.
5க்கு 3 கொடுக்குறேன்.